தமிழ் தொண்டாற்றி பழுத்த பழங்கள் நிறைந்த இவ்வவையில் தமிழ் வரலாறு படிக்க அல்ல, வரலாறு படைக்க வந்திருக்கும், தமிழ் வரலாறு படிக்க அல்ல, வரலாறு படைக்க வந்திருக்கும் அத்துணை பேருக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஆம், இத்தகைய வளமிக்க தமிழ்நாட்டிலே நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்னுமோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. அந்த நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் பிறந்தது. முதன்மையான காவியம் முத்தமிழ் காவியம், குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் அந்த சிலப்பதிகாரம் நம்முடைய தமிழ்நாட்டிலே பிறந்தது நமக்கு பெருமையே. இவை மட்டுமல்லாது அதை எழுதிய இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் யார்? யாமறிந்த புலவரிலே வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல், கம்பனைப் போல் பூமிதனில் யாங்கொணும் பிறந்ததில்லை. உண்மை, இது வெறும் புகழ்ச்சி இல்லை என கூறப்படுகிறது. ஆம், இளங்கோவடிகளால் எழுதப்பட்ட இந்த காப்பியம் இன்று முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படுகிறது. சரி, இப்ப இந்த காப்பியத்தில் பெரிதும் போற்றப்படுவது சேரநாடா, சோழநாடா, பாண்டிய நாடா? சேரநாடு. அள்ளல் பழனத்து அரக்காம்பல் வாயவிழ வெள்ளம் தீ பட்டதென வெரீஇ புள்ளினம்தம் கைச்சிறகால் பார்ப்படுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. கோக்கோதை என்பது அரசரை குறிக்கும். அந்த சேர நாட்டில் வயலில் பூத்த ஆம்பல் மலரானது, மலரினுடைய அந்த வண்ணமானது வயலில் பட்டு பிரதிபலிக்கும் போது தீ எரிவது போல எரிந்ததாம் அந்த சேர நாட்டில். இதை பார்த்த பறவைகள் எல்லாம் தீப்பற்றி எரிகிறது என ஓலமிட்டதாம். இந்த ஓலத்தின் சத்தத்தை தவிர வேற எந்த ஓலமும் அந்த சேர நாட்டில் இல்லை என கூறப்படுகிறது. அத்தகைய வளமிக்க அந்த சேர நாட்டில் உதித்தவர்கள்தான் கண்ணகி, கோவலன். அந்த சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் முக்கிய கதாபாத்திரங்களில் முக்கால் பாகம் பேர் இடம்பெற்றிருப்பது சேர நாட்டில்தான். இப்போ சேரர்களில் சேர நாட்டை சார்ந்த கோவலன் கண்ணகியை விட்டுவிட்டு மாதவியோடு செல்கிறான். மனையறம் புக்கு மாதவி தன்னோடு விடுதல் அறியா விரும்பினன் ஆயினன் என இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார். மாதவியோடு செல்லும் பொழுது ஆடலரசி மாதவி என குறிப்பிடப்படுகிறது. ஆடலரசி அப்படின்னா ஒரு கலை, ஆடல் என்பது ஒரு கலை. அப்ப சேர நாட்டில் உள்ள பெண்களிடம் ஆடல் கலை இருந்தது என அந்த காப்பியம் குறிப்பிடுகிறது. அடுத்தது கற்புக்கரசி கண்ணகி என குறிப்பிட்டுள்ளார். அப்ப சேர நாட்டில் பிறந்த பெண்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்கிறார்கள்? கற்பில் சிறந்தவர்கள் என சேர நாட்டின் பெருமை சிலப்பதிகாரத்தில் எடுத்துக் கூறப்படுகிறது. இன்னொன்னு, கண்ணகியும் கோவலனும் மாதவியும் செல்லும் பொழுது ஊடல் ஏற்படுகிறது. கோவலனை மகிழ்விப்பதற்காக யாழினை எடுத்துக் கொடுக்கிறாள் மாதவி. அதனை வாங்கிய கோவலன் யாழினை மீட்டுகிறான். அப்போ சேர நாட்டை சேர்ந்த ஆண்கள் யாழ் இசைப்பதில் வல்லவர்கள், கலையில் சிறந்தவர்கள் ஆண்களும் என அந்த காப்பியம் எடுத்து கூறுகிறது. இவை மட்டுமல்லாது சேரன் செங்குட்டுவன் மன்னன் மலைவளம் காண செல்கிறான். அங்கே சீத்தலை சாத்தனார் இவரை பார்க்க வருகிறார். அங்க செல்லும் போது சீத்தலை சாத்தனார் வந்து என்ன தொழில் செய்கிறார்னா, அங்க வரகு, சாமை, தினை இவற்றை விற்பனை செய்வதாக கூறப்படுகிறது, காப்பியத்தில் கூறப்படுகிறது. அப்ப இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து சேர மன்னர், சேர மக்கள் வாழ்ந்தார்கள் என்று காப்பியம் குறிப்பிடுகிறது. இன்னுமாக கண்ணகி, கற்புக்கரசி கண்ணகி அந்த மலையிலே காட்சி கொடுத்தாள் என சீத்தலை சாத்தனார் சேரன் செங்குட்டுவனுக்கு சொல்லும்போது சேரன் செங்குட்டுவன் இமயத்திற்கு சென்று கல்லெடுக்க செல்கிறான். அப்ப பகை நாட்டு மன்னர்கள் அவரை வீழ்த்த வருகிறார்கள். அப்போது புலி குகையிலே சிங்கம் பாய்வது போல் இவர் பாய்ந்தாராம். அப்ப சேர நாட்டு மக்கள் எப்படிப்பட்டவர்கள்? போரிலே போர்க்குணமுடையவர்கள், போரிலே வல்லவர்கள் என அந்த காப்பியம் அங்கே எடுத்து கூறுகிறது. இவை மட்டுமல்லாது கற்புக்கரசி கண்ணகி அந்த மலையிலே சேரன் செங்குட்டுவனுக்கு காட்சி கொடுக்கிறாள். எப்படி காட்சி கொடுக்கிறாள்? மின்னல் கொடி போல, மின்னல் கொடி போல சேரன் செங்குட்டுவனுக்கு, சேர மன்னன் செங்குட்டுவனுக்கு காட்சி கொடுக்கிறாள். பாண்டியருக்கு அவர் காட்சி கொடுக்கவில்லை, சோழ மன்னனுக்கு காட்சி கொடுக்கவில்லை. அங்கே சேர மன்னன் செங்குட்டுவனுக்கு அவள் காட்சி கொடுக்கிறார். இன்னொன்று, சேரன் செங்குட்டுவன் தான் கண்ணகிக்கு கல்லெடுத்து வந்து கங்கையிலே நீராடி கோயில் அமைக்கிறார். வேறு எந்த மன்னர்களும் அங்கே கோயில் அமைக்கவில்லை. இவ்வாறாக காப்பியத்திலே சிறந்து விளங்குவது, சிலப்பதிகாரத்தில் பெரிதும் போற்றப்படுவது சேரர்கள்தான். சேரர்கள் அன்பு மிக்கவர்களாக இருந்தார்கள். சேர மன்னன் சேரன் செங்குட்டுவன் தன்னுடைய தாய் நற்சென்னைக்கு கல்லெடுத்து வந்து கோயில் கட்டுகிறார். அன்பு மிக்கவர்களாக இருந்தார்கள், கலையில் சிறந்தவர்களாக இருந்தார்கள், இன்னொன்று பக்தி நிறைந்தவர்களாக இருந்தார்கள், இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என கூறப்படுகிறது. யானோ அரசன் யானோ கள்வன் என பாண்டிய மன்னன் அங்கே வீழ்ந்து நீதி தவறியமைக்காக வீழ்ந்து இறக்கிறான். இது முறை தவறியமை அங்கே எடுத்து காட்டுகிறார். எனவே சேர மக்களைத்தான், சேர மன்னர்களைத்தான் அங்கே காப்பியத்தில் உயர்வாக கூறியுள்ளார்கள் என கூறி, சிலப்பதிகாரத்தில் பெரிதும் போற்றப்படுவது சேரர்களே சேரர்களே என கூறி அமர்வுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.